கிழக்கு மாகாணத்தின் கல்முனை பிரதேசத்தை மையமாக கொண்டு உருவாகியுள்ள தீவிரவாத அமைப்பு ஒன்று தொடர்பில் தகவல் கிடைத்துள்ளதாக அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இன்று நடைபெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட அமைச்சர் இது தொடர்பாக உளவுத்துறை மற்றும் பாதுகாப்பு பிரிவு தகவல்களை திரட்டி வருவதாக கூறினார். ஊடகவியலாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் இதனை தெரிவித்தார்.
මුස්ලිම් අන්තවාද කණ්ඩායමක් බිහි වෙලා තියෙනවා කියලා. ඒ මොකද්ද ඇත්තටම මේක ජාතික ආරක්ෂා ප්‍රශ්න තර්ජනයක්ද? එහෙම නැත්නම් ඒ ඒගොල්ලෝ ඇරෙස්ට් කරන්නේ නැත්නම් ඒගොල්ලෝ ඒ සංගමයේ ඒ ඒ ඒ ඒ ඒ කණ්ඩායම දැනට බෑන් කරලා තියෙන්නේ.
නෑ, දැනට නැගෙනහිර පළාත කේන්ද්‍ර කරගනිමින් එවැනි යම් කණ්ඩායමක් පිළිබඳව තොරතුරු ලැබීමක් තමයි තියෙන්නේ. ඒ පිළිබඳව බුද්ධි අංශ සහ ආරක්ෂක අංශ විසින් අනාවරණය කරගනිමින් පවතිනවා. ජනාධිපතිවරයාත් ආරක්ෂක අමාත්‍යාංශ වැඩ ශීර්ෂයට ඇවිල්ලා මම හිතනවා ඒ සම්බන්ධයෙන් යම් කරුණු ප්‍රමාණයක් කිව්වා. දැනට අපිට කියන්න තියෙන්නේ ඒ සම්බන්ධයෙන් ආරක්ෂක අංශ සුපරීක්ෂාකාරීත්වයෙන් ඉන්නවා කියන එක තමයි ඒගොල්ලන්ගේ ක්‍රියාකාරීත්වය පිළිබඳව.
கிழக்கு மாகாணத்தை மையமாக கொண்டு அத்தகைய குழு ஒன்று தொடர்பான தகவல்கள் கிடைத்துள்ளது. அதை பற்றி உளவுத்துறை மற்றும் பாதுகாப்பு பிரிவு தகவல்களை திரட்டி வருகின்றன. ஜனாதிபதியும் பாதுகாப்பு பிரிவின் செலவு தலைப்புக்கு வந்து சில விடயங்களை சுட்டிக்காட்டினார். தற்போது எங்களால் கூற முடிவது பாதுகாப்பு பிரிவு இது தொடர்பாக மிகவும் விழிப்புடன் உள்ளன என்பதுதான் என அவர் தெரிவித்தார்.